السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آل حزب الله.
ஒரு முறை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சியில் பொதுமக்களுக்கான அன்பளிப்பாக வெளிநாடுகளிலிருந்து எண்ணெய் போத்தல்கள் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றன. அதனை பங்கிட்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். எண்ணெயை ஊற்றி முடித்த டின்களை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அருகிலே வைத்து விடுகிறார்கள். அந்த பக்கமாக விளையாடிக் கொண்டிருந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் 8 வயது மகன் விளையாட்டாக அந்த டின்களை எடுத்து அதிலே உள்ள எண்ணெய்களை வலித்து தன்னுடைய தலையிலே பூசிக்கொள்கிறார். இதனை அவதானித்துவிட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய மகனை அழைத்து வந்து மக்களுக்கு முன்னே, என்னுடைய பங்கிலே இந்த அளவு அதிகரிப்பதை கூட நான் விரும்ப மாட்டேன் என சொல்லி அந்த எண்ணெய் பூசப்பட்டிருந்த முடிகளை மொத்தமாக வலித்து மொட்டையாக்கி விடுகிறார்கள். ஒருமுறை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சியிலே வெளிநாடுகளிலிருந்து கஸ்தூரி போன்ற வாசனை திரவியங்கள் பொதுமக்களுக்காக அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. அதனை பங்கிட்டு கொடுப்பதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முன்வராமல் மக்களுக்கு மத்தியிலே அறிவிப்பு விடுக்கிறார்கள், இதனை பங்கிடுவதற்கு ஒருவர் முன்வருமாறு. அந்த நேரத்திலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மனைவி நான் பங்கிட்டு கொடுக்கிறேன் என முன்வருகிறார்கள். அவரை கண்டுகொள்ளாமல் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீண்டும் மக்களை பார்த்து இதனை பங்கிட்டு கொடுப்பதற்கு ஒருவர் முன்வருமாறு அழைப்பு விடுக்கிறார்கள். மீண்டும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மனைவியே முன்வருகிறார். மூன்றாவது முறையும் இது போன்றே நடக்கிறது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய மனைவியை பார்த்து சொல்கிறார்கள், நீ இந்த கஸ்தூரியை பங்கிட்டு கொடுக்கின்ற நேரம் உனது கரங்களிலே படுகின்ற அந்த வாசனையை ஆடையிலே பூசிக்கொள்வாய். நமக்கு கிடைக்கவிருக்கும் பங்கிலிருந்து நீ ஆடையிலே பூசிக்கொள்ளும் அளவு அதிகரித்து வருவதை கூட நான் அனுமதிக்க மாட்டேன். சுப்ஹானல்லாஹ். அல் குர்ஆனை அழகிய முறையில் பிழையின்றி ஓத வேண்டும் என்ற ஆசையிலும், அல் குர்ஆனில் சிறிய முக்கிய சூறாக்களை மனனம் செய்ய வேண்டும் என்ற ஆர்வத்திலும், தொழுகையுடைய வுதுவுடைய இஸ்லாமிய முக்கிய சட்டதிட்டங்களை அறிந்து அமல் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்திலும் இருக்கும் அனைத்து வித சகோதர சகோதரிகளுக்குமான அரியதொரு வாய்ப்பு.
எமது சுவனவாசல் யூடியூப் சேனலுடைய ஒன்லைன் வகுப்புகள் விரைவில் ஆரம்பிக்கப்பட உள்ளன. வயதுகள் தடையில்லை. உம்முடைய ஓய்வு நேரங்களை தெரியப்படுத்தி அதற்கேற்றவாறு எமது வகுப்புகளில் இணைந்து பயன்பெறலாம். இந்தியா, இலங்கை நாடுகளைச் சேர்ந்த பல சகோதரர்கள் இதுவரை எமது வகுப்புகளில் இணைந்து வரவுகளை உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். எமது ஒன்லைன் வகுப்புகள் தொடர்பான மேலதிக விவரங்களை அறிய விரும்பினால் எமது வாட்ஸ்அப் இலக்கத்தில் தொடர்பு கொள்ளுங்கள். அல்லாஹு தஆலா எம் அனைவரையும் கபூல் செய்து சுவனவாதிகளாக வாழ வைப்பானாக.